மாஸ்டர் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம டீக்கடை கிச்சன் உறவுகளுக்கு என்ன போட்டு காமிக்க போறீங்க?
இது கடை தோல் பச்சி பக்கோடாம்பாங்க, வெங்காய பக்கோடாம்பாங்க.
வெங்காயம் பக்கோடாம்பாங்க, ரெண்டுமே பேர் சொல்லுவாங்க.
ஆமாம், ரெண்டு இது சொல்லுவாங்க. ஆமாம்
இன்னைக்கு அது சூப்பரா செஞ்சு காமிக்க போறீங்க.
ஆமாம், செஞ்சு வாங்கணும்,
மாஸ்டர் குமார் மாஸ்டர் வந்து இன்னைக்கு நமக்காக ஏற்கனவே 2-3 பண்டா செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நமக்கு அந்த வெங்காய பக்கோடா, வெங்காய தூள் பஜ்ஜி நிறைய பேருக்கு உதிருது, அதை உதிராம எப்படி போடலாம் அப்படின்றத இன்னைக்கு மாஸ்டர் வந்து சிறப்பாக நம்ம ஏற்கனவே வெங்காய பக்கோடா போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த இடத்துல எப்படி உதிராம போடணும் அப்படின்னு சொல்லி நேரடியாக மாஸ்டரோட கைப்பக்குவத்துல எப்படி போறாரு அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். மாஸ்டர் ரெடி பண்ணலாமா?
ரெடி பண்ணணும்.
ஓகே, வாங்க பார்க்கலாம். ரெண்டு வெள்ளைப்பூடை வந்து இந்த மாதிரி சருகை மட்டும் நீக்கிட்டு இதில் போட்டு இடிச்சிடணும். இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டா இடிச்சா போதும். அடுத்து
இஞ்சி, இந்த இஞ்சி அரை கிலோவுக்கு இப்போ
போதும். அரை கிலோ பல்லாரிக்கு இஞ்சி துண்டு, 2 இஞ்சி துண்டு போட்டிருக்காங்க அரை கிலோ பல்லாரிக்கு.
ம்
அந்த இஞ்சி துண்டையும் அந்த பூண்டோட சேர்த்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டா நல்லா தட்டிக்கிறணும். 5 பச்சை மிளகா நல்லா காம்பை கிள்ளிட்டு அதையும் இதோட சேர்த்து
இடிச்சு.
இப்போ இந்த 3 பொருளை நல்லா இந்த இடி உரல்ல போட்டு நல்லா இடிச்சாச்சு. இதை பார்த்துக்கோங்க. இதை எடுத்து நம்ம எந்த இடத்துல சேர்க்கணும் அப்படின்றத மாஸ்டர் சொல்லுவாரு. நம்ம சட்டியில சேர்த்துட்டாங்க.
ஆமாம்,
முதையவும் தேவையான உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும்.
சோம்பு,
சோம்பு 1 ஸ்பூனு,
கருவேப்பிலை,
கருவேப்பிலை ஒரு கொத்து, இந்த அளவுக்கு.
லைட்டாக சோடாப்பு.
சோடாப்புன்னு நம்ம டீஸ்பூன்லன்னு பார்த்தா 1/4 டீஸ்பூன் இருக்கும். ஒரு 100 ml தண்ணி அதை நம்ம அதில் சேர்த்துருக்காங்க.
இதில் அப்படியே ரசம் அப்படி கலக்கி ஊற்றிட்டு.
கலந்து விட்டுறணும். அப்படியேவும் அந்த உப்பு கரையை விட்டுறணும்.
ஆமாம், பெருங்காயம்,
அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி.
வெங்காயம் வந்து அரை கிலோ வெங்காயம் இப்படி வெட்டி இது பண்ணிக்கணும்.
வெட்டி எப்படி மாஸ்டர் நல்லா உதிரி பண்ணி வச்சுக்கணுமா?
நம்ம உதிரி பண்ணி வச்சுக்கணும்.
அது இந்த மாதிரி
அதுக்கடுத்து உள்ள தட்டி விட்டு நல்லா பிணைஞ்சு விடணும்.
அந்த தண்ணி அந்த இதெல்லாம் உப்பு இதெல்லாம் சேர்ற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க.
கடல மாவு இந்த தண்ணிக்கு எல்லாத்தையும் தந்த மாதிரி
தகுந்த மாதிரி இப்போ கிட்டத்தட்ட இப்போ எவ்வளோ இருக்கும் மாஸ்டர்?
300 கடல மாவு இருக்கும்.
300 கடல மாவு தேவைப்படும். அரை கிலோவுக்கு 300 கடல போட கூட போட்டுக்கலாம்.
தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கிட வேண்டியது. ஆமாம்.
சரி, அப்போ நம்ம ஏற்கனவே தண்ணி ஊற்றிருக்கோம், அதோட எல்லாமே வந்து கலந்து விட்ருக்கோம்.
ம்
அந்த உப்பு அந்த பூண்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ திருப்பி நம்ம தண்ணி அடுத்து ஒரு 100 தண்ணி சேர்த்துருக்கோம். அந்த தண்ணியோட அந்த கடல மாவை போட்டு அடுத்து தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி மாஸ்டர் எப்படி விரவுறாங்கன்னு பார்த்துக்கோங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாவு அந்த ஈரப்பதம் அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரொம்பயும் அழுத்தாம மாஸ்டர் அந்த எப்படி கை வச்சு அந்த உதிரி உதிரியா உதிரி உதிரியா அந்த மாவு அந்த வெங்காயத்தில் படுற மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம நீங்களும் ரெடி பண்ணிக்கோங்க. ஆமாம், இப்போ மாஸ்டர் கிட்டத்தட்ட அந்த எண்ணெய் சரக்கு போடுற நிலைமைக்கு அந்த வெங்காயத்தையும் அந்த மாவையும் நல்லா கலந்து விட்டுட்டாங்க. இதுதான் அந்த கலந்து விடக்கூடிய அந்த செக்ஷன் வந்து இதுதான், இப்படி தான் இருக்கணும். சைடில் காஞ்ச மாவு இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதோட பக்குவமே இதுதான்.
கொஞ்சம் காய்ச்சல ரொம்ப ஃபுல்லாக வைக்காம நார்மலாக நம்ம எவ்வளோ போடுறோமோ கொஞ்சம் கொஞ்சமாக
அதாவது மாவு வந்து நல்லா அந்த பெரட்டி கையில் பொத்துனாக்கில் பெரட்டி பெரட்டி விட்டுட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெயை வந்து நல்லா ஒரு லெவலாக இந்த அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த புகை வருது. அந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு நல்லா சூடாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பொத்து நாக்கில் பிணைஞ்ச அந்த வெங்காயத்தையும் அந்த கடல மாவையும் சேர்த்து மாஸ்டர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உதிரி உதிரியாக போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் அளவு சட்டிக்கு தக்கன எண்ணெயை ஊற்றி அதுக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. அந்த மாவு வந்து நம்ம எந்த அளவுக்கு பிணைஞ்சிருக்குன்னு இப்போ மாஸ்டர் எல்லாமே ஒரே ரவுண்டில் போட்டாங்க. நீங்கள் வந்து வீட்டில் இருந்தால் ஒரு 2 ரவுண்டு கூட போட்டுக்கலாம். இதே பக்குவத்தில் நீங்கள் குறைஞ்சமா வெங்காயம் மாதிரி ஒரு 2 வெங்காயம் இல்லை தக்கன கூட்டி குறைச்சி சேர்த்துலாம். கிட்டத்தட்ட மாவு இப்போ அரை கிலோவுக்கு மாஸ்டர் வந்து 300 கிராம் சேர்த்துருக்காங்க. நீங்கள் அதை விட குறைச்சி போட்டால் அதோட குறைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம போடக்கூடிய அந்த அளவுகளில் நீங்கள் பார்த்து குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட போட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான் ஆயிருக்கும். அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே நல்லா முழு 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 முழுன்னு மேலாக்க வந்தது. அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து இப்போ நல்லா அடங்கிருச்சு. இப்போ
அப்படியே ரேசா அப்படியே புரட்டி விடணும் அப்படியே.
பிரட்டி விடணும். என்ன மாஸ்டர், உள்ள போட்ட உடனே கரண்டி போட்டுறக்கூடாது.
ஆமாம், உள்ளே போட.
அந்த ஒரு நுரை அடங்கின உடனே, நுரை அடங்கின உடனே இந்த மாதிரி கரண்டி போட்டு பிரட்டி விடணும்,
ஆமாம், ரேசை கட்டியாக இருந்துச்சுன்னா அப்படி இப்படி ரேசை ரொம்ப அழுத்தணும்னா உடஞ்சி மாவுக்குள்ளே போய்விடும்.
உள்ள போயிடும்.
அதே ரேசை அப்படியே கிளச்சி விட்டு விடணும் அப்படியே கட்டி கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா.
இப்போ நம்ம உறவுகள்லாம் வீட்டில் போடும்போது சொல்லக்கூடிய டவுட் என்ன அப்படின்னா, நாங்கள் போடுறோம், நாங்கள் போடும்போது எண்ணெயிலேருந்து பிரிஞ்சிருது, மாவு தனியாக வெங்காயம் தனியாக பிரிஞ்சிருது, எங்களுக்கு வர மாட்டேங்குது.
ம். காய்ச்சல் அதுக்கு ஃபுல் நல்லா காய்ச்சலை வச்சிருந்தா தான் அதை வந்து அந்த பிரிஞ்சு போகாது.
சரி,
அதுக்கடுத்து நம்ம தீயை தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
தீயை தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணும், வேகணும்.
ஆமாம்
எதனால? அந்த வெங்காயத்துல ஈரத்தன்மை அதிகமா இருக்கிறதுனால.
ஆமாம், இருக்கிறதுனால அது தீ தள்ளிக்கிட்டே இருந்தா இல்லைன்னா எண்ணெயை வாங்கி.
அந்த ஈரம் வந்து டக்குன்னு எண்ணெயோட சூட்டை குறைச்சி விட்டுரும்.
ஆமாம்
குறைச்சி விடும்போது எண்ணெய் அதுல மாவு பிரிஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு நல்ல தகவல் சொல்லியிருக்காங்க மாஸ்டர். அது மாதிரி நீங்க வீட்டுல போடும்போது அந்த ஒரு எண்ணெயோட அளவு, அந்த சூடு நல்லா இருக்கணும். எடுத்து போடக்கூடிய நம்ம அந்த என்ன அளவுல எடுத்து போடுறோமோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக சூடு இருக்கணும்.
ஆமாம்.
சூடு குறைஞ்சுன்னா மறுபடியும் நீங்க கொஞ்சம் லைட்டா ஃப்ளேமை ஏற்றிக்கிட்டு இந்த மாதிரி அப்பப்போ பெரட்டி விட்டு ஒன்று போகல வேக விடணும்.
எண்ணெயோட சூடு நம்ம போடும்போது அதிகமாக இருந்தும் அப்புறம் நம்ம போட்ட பிறகு சூடு கம்மியாக இருந்துச்சுனாலும் பக்கோடா
கம்மியாக இருந்துச்சுன்னா வெங்காயத்தை விட்டு மாவு வெளியே ஏறிடும்.
வெளியே வந்துடும். போக வந்து ரொம்பயும் சொத சொதன்னு இருக்கும், எண்ணெய் குடிச்சு சொத சொதன்னு இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
மாஸ்டர் ரெடி ஆயிருச்சா?
சொல்லுங்கண்ணே. இந்த ஒரு ரெண்டு நிமிஷம்.
2 நிமிஷம் ஆகணும்.
ம்.
ரைட்டு. இப்போ அப்பப்போ நம்ம அந்த வந்து ரொம்ப அந்த ப்ரௌன் ஸ்டீஸ் ஆகாம இருக்கக்கூடியதெல்லாம்
ஆமா, அந்த இது ஆயிருக்கு. இந்த இதே மாதிரி கொஞ்சம் இன்னும் அந்த வெள்ளையன் இருக்குது, கொஞ்சம் ஆக வேண்டியிருக்கு.
ஆக வேண்டியிருக்கு.
அதனால கொஞ்சம்
இது எப்படி மற்ற அந்த பக்கோடா நம்ம கட்டி பக்கோடாவோட இது கொஞ்சம் முருகலா எடுக்கணுமா?
நம்ம ரொம்ப முருகலா எடுத்தா கசக்க ஆரம்பிச்சிடும்.
கசக்க ஆரம்பிச்சிடும்.
வெங்காயம் வந்து கசக்க ஆரம்பிச்சிடும்.
முக்கியமாக பார்த்துக்கங்க, நம்ம ஏற்கனவேவும் வட்டி கடையில் வந்து அந்த வெங்காய போண்டா போட்டிருந்தோம். அதில் நம்ம உறவுகள்லாம் சொல்லியிருந்தாங்க, ஒரு உறவுகள் சொல்லியிருந்தாங்க அது கசப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெங்காயம் வந்து எண்ணெயில் முருகிருச்சுனாலே அந்த சுவை வந்து கசப்பாக ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் அந்த பக்குவம் கரெக்டாக எடுத்தால் நம்ம அளவு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி சல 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 சலன்னு இன்னும் எண்ணெய் அடங்கலை, அடங்குற அளவுக்கு மாறி மாறி பிரட்டி விட்டு நல்ல ஒரு பக்குவமான நிலைமையில வேக வச்சு எடுக்கணும். மாஸ்டர், இந்த பக்கோடா வந்து நம்ம வச்சிருந்து சாப்பிடலாமா?
இன்னைக்கு சாயந்தரத்து வரைக்கும் நல்லா முறுமுறுப்பு இருக்கும்.
மொறு மொறுன்னு இருக்கும்,
நாளைக்குன்னா வதக்கு வதக்குன்னு
வதக்கு வதக்குன்னு இருக்கும். அப்போ மாஸ்டர் வந்து
ஒரு நாள் தான் டைமா?
ஒரு நாள் தான் இது வந்து கரெக்டா இதாகும்.
வெங்காயம் கெட்டு போகாது,
ஆனா கெட்டு போகாது, கெட்டு போகாது, மொறுமொறுப்பு இருக்காது.
இருக்காது, வெந்துருச்சு.
அவ்வளவா வந்துருச்சு. இந்த பக்கம் வந்தேன்.
ரைட்டு.
இந்த மாதிரி ஒரு மொறுமொறுப்பான வெங்காய பக்கோடா செஞ்சு நீங்களும் வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.